இந்த ஒரு பொடியை மட்டும்தாங்க இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம் ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்க போது கேரளாவில் நடிக்கிற நடிகைகள்லாம் அவங்களுடைய முடியை வந்து எப்படி இந்த அளவுக்கு நல்ல கரு கருகருன்னு நல்ல லென்த்தியாக நல்லா கட்டையான முடியாக வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு பொடியை தான் அவங்க ரெகுலராக பயன்படுத்திட்டு வராங்களாம் இதை பயன்படுத்தும் பொழுது அவங்க முடி நல்லா கரு கருகருன்னு வளருதான் அது மட்டும் இல்லாங்க நிறைய முடிகளே அவங்களுக்கு வரது இல்லையா இந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமையான முடியை கொடுக்குதான் அந்த பொடியை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் வாங்க இந்த ஹேடை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளோட இடத்துல இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம ஹேர்டை ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க இரும்பு கடாயில் தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் இந்த ஹேர்டைக்கு இது ஒன்று தாங்க இது இருந்தால் தான் நம்ம முடிய நல்லா கரு கரு மாற்றி கொடுக்கும் அது என்னென்னா இந்த கருஞ்சீரகம் தான் இப்போ நம்ம இந்த சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் அளவுக்கு நான் கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன் இந்த கருஞ்சீரகம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இதான் முக்கியமான பொருளே இதுதாங்க இப்போ இதை நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணியாச்சு இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம் இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஃப்ரை ஆயிட்டிருக்கு லைட்டாக புகை வந்த உடனே ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம இதை எடுத்துட வேண்டாம் நல்லா வந்து ஃப்ரை ஆனதான் நமக்கு அதுலேருந்து ஒரு ஆயில் மாதிரி வரும் அப்போ நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நல்லா வறுபட்டு வறுபட்டாதான் இதை அரைக்கும் பொழுது ஒரு ஆயில் மாதிரி அதில் வந்து ஒரு பசை கிடைக்கும் நமக்கு இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம் நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம் இப்போ நான் ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன் இதை நல்லா ஆரட்டும் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம நான் அரைச்சி அதாவது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம் இப்போ இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம் அப்படியே வச்சால் நமக்கு ஆறா அது சீக்கிரம் கொட்டி வச்சிடலாம் நம்மளுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி கரிஞ்சீரகம் எடுத்துக்கோங்க இப்போ இவ்வளோ கரிஞ்சீரகத்தையும் நம்ம வந்து பயன்படுத்த தான் போகிறோம் அதனால் என்னுடைய முடிக்கு தகுந்த மாதிரி கரிஞ்சீரகத்தை நான் எடுத்துருக்கேன் கொஞ்சம் நேரம் ஆறட்டும் ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம் இப்போ நம்ம கரைஞ்சி இருக்கத்தான் நல்லா நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சு எடுத்துட்டோம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் அரைச்சு எடுக்கும் பொழுது நல்லா நைஸாக அரைச்சு எடுத்தாச்சு இதை வந்து சலிக்கவும் முடியாது நம்மளால் ஏன்னா ரொம்ப ஆயில் பசையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சலிக்க முடியாது ஆனால் நல்லா அறப்பட்டுரும் உங்களுக்கு இப்போ நல்லா அரைச்சு எடுத்தாச்சு இது அப்படியே இருக்கட்டும் நம்ம அடுத்து என்ன பண்ண பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் அடுத்து நம்ம ஹேர்டேக் யூஸ் பண்ண போகிறது இந்த செம்பருத்தி பூக்களை தான் யூஸ் பண்ண போகிறோம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூவாக தான் எடுத்துக்கோங்க அப்படி இல்லை பழைய பூக்களாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் வாடி போய் இதையும் தாராளமாக எடுத்துக்கலாம் அல்லது காஞ்ச பூக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இதில் வந்து பயன்படுத்திக்கலாம் ஆனால் பயன்படுத்தும்பொழுது மாதிரி காம்புகளை நம்ம கிள்ளிடலாம் நடுவில் உள்ள பகுதியை நம்ம எடுத்துடலாம் ஃபுல்லாக அந்த மாதிரி எடுத்துருங்க இது வந்து உங்களுக்கு சரியா அரைபடா திப்பி திப்பியாக இருக்கும் அதுக்காக நான் இந்த மாதிரி நடுப்பகுதியிலையும் காம்புகளையும் நம்ம எடுத்துடலாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பூக்கள் கிடைக்குதோ அந்த அளவுக்கு தாராளமாக நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படியே பூக்கள் இல்லை எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல இது வந்து பொடி விக்குது அந்த பொடியை கூட நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் இப்போ நாம எல்லாத்தையும் நல்லா கிளீன் பண்ணியாச்சு கிளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது இதில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி மொட்டு கிடச்சா கூட தாராளமாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் நான் எடுத்திருக்கேன் நீங்கள் பொடியா இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் அல்லது நாலு ஸ்பூன் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் நல்லா இந்த மாதிரி அலசிக்கோங்க இப்போ நம்ம இதை வந்து நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க அந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம இது கூடவே என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு இந்த காம்புகள்லாம் இல்லாமல் எடுத்துக்கணும் நமக்கு ஒரு நைசாக ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும்னா கண்டிப்பாக அந்த காம்புகள்லாம் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டுமே எடுத்துக்கோங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும் அதையும் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி நம்ம மிக்ஸி ஜார்லேயே ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம இதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கப் போகிறோம் இதை வந்து நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம் உள்ளார தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா நைஸ் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அரைங்க அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல அவ்வளோதான் இப்போ நாம் அரைச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும் கொஞ்சம் கூட எதுவுமே பிசுறு இல்லாமல் பாருங்க இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும் ஏன்னா அப்படி அரைச்சா நம்ம வடிகட்ட இது முடியாது ஏன்னா செம்பருத்தி இலைகளும் பூவும் சேர்த்துக்கனால ரொம்ப வலுவழுன்னு இருக்கும் அதனால் அரைக்க முடியாதனால நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும் சாரி வடிகட்ட முடியாது இல்லையா அதனால் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோ கண்டிப்பாக இரும்பு கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் பாருங்க இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்குது நல்லா ஒரு திக்காகவும் இருக்குது ரொம்ப தண்ணியாகவும் இல்லை கரெக்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இப்போ அடுத்து நம்ம இது என்ன பண்ண போகிறோன்னா அடுப்பில் வைக்க போகிறோம் இப்போ நம்ம எறும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிட்டுருலாம் நல்லா பாருங்கள் அதாவது செம்பருத்தி பூவும் இலையும் நம்ம சேர்த்து அரைக்கும்பொழுது தான் நமக்கு ஒரு கலர் கிடைக்கும் இதை மட்டுமே நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும் கேரளாலலாம் பெரும்பாலும் ஹேரை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க அதாவது செம்பருத்தி இலையும் பூவும் நல்லா கசக்கி விட்டு அதுலேருந்து வர ஜூஸை தான் ஹேரில் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க முடியை முடி வந்து நல்லா கரு கருன்னு வளரும் இப்போ பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு கொதிக்க கொதிக்க கலர் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஒரு சேஞ்ச் ஆகி வரும் அப்படின்ட்டு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு கொடுக்கும் இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரும்பொழுது நம்ம கருஞ்சீரகம் வந்து நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுருக்கோம் அந்த கருஞ்சீரக பொடியை வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம் இந்த ஹேடை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி அதேமாதிரி ஹேரில் அப்ளை பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும் நல்லா வந்து முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கும் இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கரிஞ்சீரக பொடியை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் பண்ணிட்டு நல்லா நம்ம கலந்து கட்டி தட்டாம நல்ல இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க இன்னும் நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சில வந்துடணும் அப்பதான் நம்ம ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு நல்லா இருக்கும் பாருங்க நல்ல ஒரு ஆயில்லாவில் ஆயிலாக இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள் ஏன்னா நம்ம கரிஞ்சிரக பொடி சேர்த்ததுனால அந்த ஒரு ஷைனிங் இருக்கும் இதில் நம்ம எந்த அளவு கருஞ்சீரகம் எடுக்கிறோமோ அது அந்த அளவு கருஞ்சீரகம் அப்படியே உள்ளே நீங்கள் ஆட் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம கரெக்டாக இருக்கும் நமக்கு ஹேர் டைக்கு அப்போ தான் நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும் பாருங்கள் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு இதை வந்து நீங்கள் உடனே அப்ளை பண்ணுறதை விட ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா இது முந்தா நாளே நீங்கள் ப்ரிப்பர் பண்ணி வச்சுருங்க வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஷாம்பு ஷிகாய் எதுவுமே போட்டு யூஸ் பண்ணவே வேண்டாம் வாஷ் பண்ணுறதுக்கு நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணாலே உங்கள் ஹேர் வந்து நல்ல எப்படி சொல்கிறது நல்ல ஒரு சாஃப்டாக சில்கியாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கும் நல்ல சாஃப்டாக இருக்கும் ஹேரு இந்த ஹேர்டையை வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் பெரியவங்க சின்னவங்க அப்படி தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது சின்ன பசங்களுக்கு கூட இந்த ஹேர்டையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஹேருக்கு எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை சொல்லப்போனால் ஹேருக்கு ரொம்பவுமே நல்லது நிறைய வகையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹேர் க்ரோத்தை நல்லா கொடுக்கும் முடியை வந்து நல்லா கரு கருன்னு நமக்கு வந்து வளர வைக்கும் நல்லா திக்காக ஹேர் வந்து பாக்கிறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர்டை இது வாரத்துக்கு ஒரு டைம் இந்த ஹேர்டையை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும் முடி வந்து அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இப்போ பாருங்க நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம் இப்போ ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு இது அப்படியே இருக்கட்டும் நம்ம இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஓவர் நைட் வச்சிருவோம் வச்சுட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்புறமே எப்படி இருக்குது நமக்கு அடுத்த நாள் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம் இதை நம்ம அடுத்த நாள் எடுத்து பார்க்கலாம் ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சிட்டோம் ஹேண்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கலர் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு இந்த மாதிரி நமக்கு ஒரு திக்கான இருந்தால் ஹேரில் வந்து நல்லா பிடிக்கும் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள் எப்படி இருக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் தொட்ட உடனே எந்த அளவுக்கு ஒட்டுது நம்ம கையில் இதே மாதிரி நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்குங்க இந்த ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு நல்லா கலந்து விட்டலாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு வாரத்துக்கு நீங்கள் ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர்டை நீங்கள் அப்ளை பண்ணா போதும் அதுக்கப்புறமேட்டு மாசத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க எல்லா விதத்துலயும் உங்க இந்த ஹேர்டை வந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும் நம்ம ஹேருக்கு இந்த அளவுக்கு கையில் பாருங்கள் தொட்ட உடனே நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நரை முடிகள் அதாவது இளநரைகள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா கண்டிப்பாக இந்த ஹேட்டை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனா உங்களுக்கு இளநரைகள்லாம் மறைஞ்சி நல்லா கரு கருன்னு உங்கள் முடி வந்து வளர ஆரம்பிச்சிருப்பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ பா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்